ஹலோ மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் டிக்கெட் டு ஃபினாலுக்கான ரெண்டாவது டாஸ்க்கை தான் ப்ரோமோ விட்ருக்காங்க. இந்த டாஸ்க் என்னென்னா, எல்லாருமே பேஸ்கெட் வச்சு சுற்றி நின்றுட்டுருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் நடுவில் நிறையா ஒயிட் பால்ஸ் இருக்கும். ரெண்டு கோல்டன் பாலு, ஒரு பிளாக் பால் இருக்கும். அதில் பஸ்ஸர் அடித்த உடனே எல்லோரும் போய் கையை விட்டு கையில் என்ன பால் வருதோ அதை எடுத்துகிட்டு வந்து பேஸ்கெட்டில் போடணும். பாலை மாற்றலாம் முடியாது. ஒன்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அந்த பால் எடுத்து வந்து பேஸ்கெட்டில் போட்டுடணும். கடைசியில் இந்த பஸ்ஸர் அடிக்கும் போது யாரோட பால் யாரோட பேஸ்கெட்டில் கருப்பு பால் இருக்கோ அவங்க வெளியேற்றப்படுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களாம் வெளியேற்றப்பட்டு கடைசியாக யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர் ஆகிட்டுருக்கு. அதில் இதில் என்ன சொல்கிறாருன்னா, யார் பேஸ்கெட்லேருந்து வேணாலும் பால் எடுக்கலாம், யார் பேஸ்கெட்டில் வேணால் பால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் சொல்கிறாரு. அதாவது யார் வேணால் அவங்க பேஸ்கெட்லேருந்து வெள்ளை பால் எடுத்துக்கலாம், அந்த கருப்பு பாலை யார் பேஸ்கெட்டில் வேணால் போடலாம், வெள்ளை பாலும் போடலாம். ஆனால் க கருப்பு பாலை யார் பேஸ்கெட்டில் போட்டு அவங்கள கடைசி வரைக்கும் அந்த பாலை அந்த பேஸ்கெட்டில் வச்சுருக்காங்களோ அவங்க தான் அவுட்டு. அந்த கருப்பு பால் யார் பேஸ்கெட்டில் இருக்கோ அவங்க அவுட்டு, வெளில போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் அவுட் ஆகி கடைசியாக ஒரே ஒருத்தர் வின்னராக மாறுவாங்க. எப்படியும் ஒரு கட்டத்துக்கு மேலே கேமாக போவோம், பேச்சுவார்த்தையாக தான் போவோம். அதுவும் விக்ரம், அரோரா, சுபிக்ஷாலாம் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசி அவங்களுக்குள்ளே பால் கொடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் பாயிண்ட்ஸ் கொடுத்துப்பாங்க டிக்கெட் ஃபினாலே விளையாடுறதுக்காக. பாவம் எப்படி போகுதுன்னு. இதில் நம்ம கமருதீனுக்கு விஜய் பார்வதியும் சண்டை வருது. ஏன்னா கமருதீன் போயிட்டு விஜய் பார்வதி தான் மொத்த மொத்த முதல்ல கெடுத்து வர்றாரு. அதில் பார்க்கும்போது விஜய் பார்வதி பேஸ்கெட்டில் கோல்டன் பால் இருக்குது, அது இருந்து அதிக பாயிண்ட்ஸ்னு நினைக்கிறேன். அதை தட்டி கீழே தட்டி விட்றாரு. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டை வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன பெரிய ஆளா, நீ என்ன பெரிய ஹீரோவா, நான் தான் வில்லியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம கமருதீன் என்ன சொல்கிறாங்கன்னா, வன்மம் வீழ்த்தப்பட்டது, அவங்க அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இதோட அந்த ப்ரோமோ கட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.